அடியார்களே, நாம் வாங்கிய கடனை கண்டிப்பாக அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள். அப்படி செய்யாமல் வாங்கிய கடனை ஏமாற்றினால் அந்த பாவம் மகா மகா பாவம். அதனால் நாமும் நலமாக வாழ முடியாது, நமது சந்ததியும் நலமாக வாழ விடாது. நாம் ஏதோ ஒரு காரணத்தினால் அவசர தேவைக்காக பிறரிடம் நாம் கடனாக பணம் வாங்குகின்றோம். அவர்களும் நம்மை நம்பி பணத்தை கொடுக்கின்றார்கள். அந்த நம்பிக்கை துரோகமாக நாம் செய்யாமல் நாம் வாங்கிய கடனை கண்டிப்பாக திருப்பி கொடுத்து விட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் கலியுகத்தில் பலர் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காமல் விதண்டாவாதம் பேசுகின்றார்கள். உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள், நான் வாங்கிய கடனை கொடுக்க முடியாது என்றெல்லாம் பேசுகின்றார்கள். இது அவர்கள் தெரிந்து பேசுகிறார்களா தெரியாமல் பேசுகிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. இது மகா பாவம் என்பதை அவர்களுக்கு தெரியாமல் பேசுகிறார்கள் என்று நினைக்கின்றேன். நமது அவசர தேவைக்காகத்தான் நாம் பிறரிடம் கடனாக பணம் பெறுகிறோம். அதை கண்டிப்பாக திருப்பி கொடுக்க வேண்டும். ஏதோ நமது சூழ்நிலை சரியில்லை என்றால் கற்று சற்று கால தாமதம் எடுத்துக்கொள்ளலாம். கடன் கொடுத்தவரிடம், ஐயா சற்று காலம் பொறுங்கள், கண்டிப்பாக உங்கள் பணத்தை திருப்பி கொடுப்பேன் என்று சொல்லுங்கள். அவர்களும் பொறுமையாக இருப்பார்கள். நமது நிலைமை சரியான பிறகு வாங்கிய கடனை கண்டிப்பாக திருப்பி கொடுத்து விடுங்கள். அப்படி கொடுக்கவில்லை என்றால் கடன் கொடுத்தவர் மனம் எவ்வளவு வேதனைப்படும் என்பதை ஒரு நிமிடம் யோசனை செய்து பாருங்கள். அந்த பாவத்தினால் நாமும் நலமாக வாழ முடியாது என்பதை நினைத்து பாருங்கள். இந்த பதிவை அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் நினைவு செய்வதாக நினைத்து கொள்ளுங்கள். அனைவரும் அவரவர் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து அனைவரும் நலமாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.